ஜி பாய் செக்ஷனில் எவ்வளோ கலெக்ஷன் ஜி இருக்கும்?
பாய்ஸ் ஐட்டம்ல நிறையா கலெக்ஷன் இருக்குது. T shirt pant, T shirt knicker, new born item, Baba suit, pant shirt, coat சூட்டில் இண்டோ வெஸ்டர்னு.
ah ம் ஓகே ஓகேங்க ஜி.
ம் காட்டலாமா?
என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
ரேட் ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, நாற்பத்தஞ்சி.
ம் இது என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
ஷர்ட் காட்டன் அது வரும் எழுபத்தஞ்சி, எண்பத்தஞ்சி, தொண்ணூறுரூவா.
இது செட்டு எழுபத்தஞ்சு ரூபா தான். ஆ பாருங்க எவ்வளோ வெரைட்டி எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
ஆமாம், இது பாருங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ம்
இது pant shirt, Pant shirt size இருபட்டு முப்பத்து, இருபட்டு முப்பதுன்னா ஒரு மூணு நாலு வயசுனா எட்டு ஒம்பது வயசு வரும்.
pant shirt. ஆ
ஓகே, pant shirt, jeans pant, cotton shirt
ம் இது என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இது வரும் நூற்றி அறுபத்து, நூற்றி எழுபத்து. ம் ஜீன்ஸு குவாலிட்டி பாருங்க, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி.
இருக்குது ஃபுல்லாக ஜீன்ஸ் பேண்ட்டோட அழகாக இருக்குது குவாலிட்டி. ஆ ஃபுல்லாக பெரியவங்க போடுற மாதிரியே இருக்குது. ஆ கிட்டத்தட்ட ஜீரோ சைஸ்லேருந்து என்ன வயசு இருக்குங்க ஜி பசங்களது எல்லாம் துணி இருக்குது?
கஸ்டமருக்கு ஃபுல். ம் ஜீரோ சைஸ் வர ப பதினஞ்சு வயசு. ஆமாம் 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 ஆமாம்
பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குங்க. அழகாக பாருங்கள். இதெல்லாம் ஒரு பாக்ஸாக அழகாக வந்து ஷோரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கலாங்க.
ஆமாம் ஜீரோ சைஸ்னா பதினஞ்சு.
பாதிக்கு பாதிக்கு மேலேயே லாபம் ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து இது என்ன மாடலுங்க ஜி?
ரெண்டு
welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக போயிட்டுக்குது. இன்னைக்கு நம்ம வேற ஒரு சேனல்ல வந்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் சிட்டியான பெங்களூர்ல தாங்க இருக்கோம். பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த தீபாவளிக்கு ஒரு வியாபாரம் பண்ணுன்னு நினைப்பீங்க. ஆமாங்க, கிட்ஸ் ரெடிமேடு நீங்கள் தொழில் தொடங்கணுமா? இந்த வீடியோ கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதேமாரி நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ அது அடுத்த கட்ட பிரச்சனை. கடையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஜி வணக்கங்க ஜி.
ஜி வணக்கம்.
நம்ம தீபாவளிக்கெலாம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஜி வந்து இறங்கியிருக்கு? எல்லாம் புது புது மாடல்.
தீபாவளியில் கலெக்ஷன் நிறையா வந்துருக்கு ஜி.
ஆ
கடை கஸ்டமர் கடையில் வந்துட்டு நிறைய ஐட்டம் காட்டுறேன். ரேஞ்ச் நிறையா கம்மி இருக்குது.
ஆ ம்
அப்புறம் ஸ்டார்டிங் வந்து அறுபத்தி எழுபது ரூபா ஸ்டார்டிங் பட்ஜெட் வாங்கியிருக்கேன். நியூ பார்ன் ஐட்டம் அறுபத்தி எழுபது ரூபா.
ம்
என்ன கம்மி வேணும், என்ன கம்மியில் கூட நிறையா இருக்குது.
என்னங்க ஜி எல்லாமே கம்மி கம்மிங்கிறீங்க. நான் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸும் எதிர்பார்ப்பேன். அதுவும் இருக்குங்களா நம்மக்கிட்ட?
ஆ நிறையா இருக்குது. நிறையா ப்ரீமியம் கலெக்ஷன் வந்து நமக்கு நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது பேண்ட்டு ஷர்ட் ரெண்டுமே கொடுக்குறாரு.
நிறைய இருக்கு. ஆ ஆ ரெண்டுமே கொடுக்குறீங்க.
பாபா சூட்டு ரெண்டுமே கொடுக்குறாரு.
ஆ ஆ ம் ஆ ஆ
கடையில் ஐட்டம்ஸ், சுந்தரி ஐட்டமு, கோட் சூட்டு. இப்போ நான் காட்டுறதுல சாம்பிள் உங்களுக்கு எல்லாம் வந்து சேம் ரேஞ்ச் நிறையா இருக்குது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் கடை வைக்கணுமா இவங்ககிட்ட ட்ரெஸ் இருக்குங்க, ரெடிமேட் ட்ரெஸ்ஸு. அதேமாதிரி ஒரு ஷோரூம் கடை வைக்கணுமா அதுவும் ட்ரெஸ் இருக்குது.
ஆ இங்கே தான்
ஏ டு இஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சில் நாற்பது ரூபாயிலேருந்து அப் டு எது வரைக்கும் ஜி நம்மகிட்ட இருக்கு?
ரெண்டாயிரம் ரூபா இருக்கும். ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வெரைட்டிஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அதுவும் பொண்ணுங்க கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டு இருக்குங்க. அதனோட வீடியோ தனியாக நம்ம போடுறோம். ரெண்டும் ஒட்டுக்கா போட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்கள். சரிங்க ஜி, நீங்கள் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க, பின்னால் எல்லாம் அட்டை அட்டையாக நிறையா அடுக்கி இருக்குதுங்க, பாக்ஸ் பாக்ஸாக வரீங்க பார்த்து எடுத்துக்குவாங்க.
ஜி.
நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்க ஜி பண்ணுறீங்க?
ஆன்லைனில் four o'clock evening four o'clock மேலே நான் வீடியோ கால் பண்ணுறேன்.
ஆ
வீடியோ கால் பண்ணிவிட்டு ஐட்டம் காட்டுறேன் எல்லாமே.
ஃபுல்லாக லைவா?
ரேட் ஆ ஆ நல்லா ஃபுல் ஐட்டம் காட்டுறேன்.
ஆ ம் ஆ ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உங்கள் விசிட்டிங் கார்டோ அல்லது வந்து கடை பேரோ போட்டிங்கன்னா அண்ணன் வந்து எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ காலில் கூப்பிட்டு காமிப்பார்.
ரேட் சொல்கிறேன், குவாலிட்டி சொல்கிறேன், சைஸ் சொல்கிறேன், எல்லாமே சொல்கிறேன். ஆமாம். ம் ம்
சரி, வீடியோ காலில் நான் இப்போ ஆர்டர் போட்டேன் ஜி, இப்போ இந்த பாக்ஸ் வாங்கிட்டேன், மினிமம் எவ்வளோங்க ஜி நம்ம ஆன்லைனில் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
ஆமாம், அஞ்சாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி பார்சல் போட்டால் எனக்கு எத்தனை நாள் இங்கே கிடைக்கும்?
இன்றைக்கி போட்டால் நாளை கிடைக்கும். ஃபாஸ்ட் சர்வீஸு தமிழ்நாடு ரொம்ப ஃபாஸ்ட் சர்வீஸு.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிரான்ஸ்போர்ட் அருகில் இருக்கோ அந்த டிரான்ஸ்போர்ட்டில் எல்லாம் போட்டுருவீங்க.
ஆ,
ஜி பாய் செக்ஷனில் எவ்வளோ கலெக்ஷன் ஜி இருக்கும்?
பாய்ஸ் ஐட்டம்ல நிறையா கலெக்ஷன் இருக்குது. T shirt pant, T shirt knicker, new born item, Baba suit, pant shirt, coat சூட்டில் இண்டோ வெஸ்டர்னு.
ah ம் ஓகே ஓகேங்க ஜி.
ம் காட்டலாமா?
என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
ரேட் ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, நாற்பத்தஞ்சி, நூறுரூவா.
ம் ம்
குவாலிட்டி அப்படி இருக்கு, குவாலிட்டி மேலே ரேட் வரும்.
ஓகே ஓகே. குவாலிட்டி மேலே ரேட் வரும்.
குவாலிட்டி மேலே ரேட் இருக்கும்.
ம் ஃபுல்லாக பாருங்கள் கலெக்ஷன்ஸு.
ஓகே.
இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டங்களா?
ஆ, இல்லை பாக்ஸ் ஐட்டம்.
ம் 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 ஸ்டார்டிங் நாற்பத்தஞ்சு ரூபா.
பாக்ஸில் மூணு மூணு பீஸ் வரும், மூணு மூணு கலர்ஸ் வரும். ரேட் கம்மியில் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங் நாற்பத்தஞ்சு ரூபா. ஆமாம்.
ம் ஓகே ஓகே ஜி.
ஓகே, பாருங்க ஐட்டம் பாருங்க.
ம்
இந்த மாதிரி எல்லாமே three three colour, three three piece.
இதெல்லாம் three three colour, three three piece.
ஆ, இதெல்லாம் new born Item.
ஆ
Item நல்லா இருக்கும். இது ஃபுல் பட்டன் ஓப்பன் அந்த மாதிரி ஐட்டம்.
ஓ, ஃபுல் பட்டன் ஓப்பனு.
ம் ஆமாம், ஃபுல் பட்டன் ஓப்பன்.
ஆ
இது பாருங்க, எல்லாம் த்ரீ த்ரீ பீஸு.
ம்
இது கோட் மாடலா.
இது கோட் மாடலு.
ம் வெரைட்டி தனியாக தனியாக நிறையா இருக்குது. கஸ்டமர் கடையில் வந்துட்டு எல்லாம் காட்டுறேன் நல்ல ஐட்டம்.
ம் ம்
வீடியோவில் எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி காட்ட முடியாது. வீடியோ வீடியோ பெருசு பெருசே ஆகிடும்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம், கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
நீங்கள் பேக்ரவுண்டில் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாமே இது இருந்துங்க. இது நம்ம காமிச்சது எல்லாம் பாய்ஸ் மட்டுங்க, கேர்ள்ஸு தனியாக இருக்கும். கேர்ள்ஸோட வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கிறோம், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள்.
ம் ம் இது பாருங்க, இது ஃபோர் பீஸ் செட்டு. இது ஒன்று, ஆமாம், இது ரெண்டு, இது ஒரு மூணு, இது ஒரு நாலு.
ஃபோர் பீஸ் செட்டு. ம் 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 ம்
இந்த ரெண்டு நெக்கரு, ரெண்டு டிஷர்ட்டு.
ம் ஃபோர் பீஸ் செட்டு.
இது ஃபோர் பீஸ் செட்டு. ம் ஆமாம் ஆமாம்.
ம்
இது ஃபோர் பீஸு நூற்றி அறுபத்து, நூற்றி எழுபத்து, நூற்றி எண்பது, நூற்றி முப்பத்தஞ்சு.
ம்
கம்பெனி நிறையா இருக்குது அதில்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே, இல்லை மூணு மூணு கலர்ஸ் வரும், த்ரீ த்ரீ கலர்ஸ் வரும்.
ஆ த்ரீ த்ரீ கலர்ஸ் வருது.
ஆமாம், இந்த மாதிரி த்ரீ த்ரீ கலர்ஸ் வரும்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
நல்ல ஐட்டம் வரும். ம் இது பாருங்க. அப்புறம் இந்த இந்த ஐட்டமில் காலர் ஐட்டமோ, அது ஒரு ஒன் நெக்கா, இது காலரு.
ம் ஓ, நெக்கு காலரு.
ஆமாம், நெக்கு காலர் ரெண்டுமே கிடைக்குது மாதிரி.
ஆ ம்
இது ஃபோர் பீஸ் ஐட்டம்.
ம்
அது ரோன் நெக்கு, இது காலர் தான். ஓகே.
ஓகே ஓகேங்க ஜி.
ம் இதெல்லாம் வர வர ரெண்டு மாதம் ஆயிடுனா டூ இயர் சைஸு.
ம் ம் ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே. ம்
ஜி ஹோல்சேல் எடுக்கிறப்ப எவ்வளோங்க ஜி மினிமம் எடுக்கணும்?
மினிமம் ஐயாயிரம் ரூபா போதும். ஆ ஆமாம் ஆமாம்.
மினிமம் ஐயாயிரம் ரூபாய் போதும். ஓகே ஓகேங்க ஜி.
ம்
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணால் வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ, வீடியோ காலில் ஐட்டம் காட்டுறேன்.
ம் ம்
ஆ, வீடியோ காலில் ஐட்டம் நிறையா காட்டுறேன். பட் கொஞ்சமாக சாயங்காலம் டைம் காட்டுறேன், ஈவினிங் டைமாக. ஆ, டே ஆ ஃப்ரீயாக இருக்கும் டைமில் நான் எல்லாம் காட்டுறேன்.
ஓகே ஓகேங்க ஜி. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் மெசேஜ் பண்ணி விட்டா நாம் வந்து காமிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆ ம் ம்
சாயங்காலம் ஃபோர் ஓ கிளாக் மேலே காட்டுறேன். இது பாருங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராயர் வந்து செட்டு டிஷர்ட்டு.
ஆ, ட்ராயரு மூணு மூணு கலர்ஸ் வரும், த்ரீ த்ரீ கலர்ஸும் இந்த மாதிரி.
ம் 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 ஓகே ஓகேங்க ஜி.
ம், இது பாருங்க, பேரட் கிரீன், பீச் கலரு, பிஸ்தா கிரீன், இந்த மாதிரி நல்லா நல்ல கலர்ஸ் வரும்.
ம்
இது ஸ்லீவ்லெஸ், கை இல்லாமல் கை இல்லாமல் நல்லா இருக்கும் ஐட்டமும்.
கை இல்லாமல் ஸ்லீவ்லெஸ்ஸு. ஆ ஆ ம் Three colours.
வித் ஜட்டி நெக்கர் வரும்ல, த்ரீ கலர்ஸு. ஆமாம், ஓகே. இதில் நிறையா ரேஞ்ச் இருக்குது, நூறு வெரைட்டி இருக்குது, எவ்வளோ காமிக்க முடியாது.
இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி? இது இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸு?
ஆமாம். ஆ, மூணு பீஸ் எல்லாமே த்ரீ த்ரீ மூணு மூணு பீஸா மூணு மூணு பீஸ் வரும்.
எல்லாமே மூணு மூணு பீஸ் தான்.
இதில் நியூ பார்ன் ஐட்டமா இல்லை வர ரெண்டு மாதம் என்ன ஒன் ஒன்றரை வயசு டூ இயர் லாஸ்ட் அது.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே, இல்லை மூணு மூணு பீஸோ.
ஓகே ஓகேங்க ஜி. ஆ ம் ம்
இல்லை வெரைட்டி நிறையா இருக்கே, எவ்வளோ வெரைட்டி காமிக்க முடியாது, வீடியோ வீடியோ பெருசே ஆகிடும்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே, கஸ்டமர் கடையில் வந்துட்டு நல்ல ஐட்டம் காட்டுறேன், இன்னும் நல்லா காட்டுறேன்.
ம் ஃபுல்லாக கடையில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை பார்க்கலாம்.
ஆமாம், இன்னும் நல்லா காட்டுறேன்.
ஃபுல்லாக நீங்கள் நேராக கிளம்பி பெங்களூர் வாங்க. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்பட் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், லைவாக வந்துக்கிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வரவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது பாருங்க, இது பாருங்க, இது three fourth knicker, three fourth knicker T-shirt.
three fourth ஆ ம் நிக்கர்.
இது பாருங்க, நல்ல ஐட்டமும் மேட்சிங் ரொம்ப நல்லா இருக்குது, காம்பினேஷன் மேட்சிங் ஆப்போசிட்.
ம் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது.
ஆமாம், ஆ, த்ரீ கலர்ஸ், மூணு கலர்ஸ் வரும்.
ஆ மூணு கலர்ஸ் வருது.
ஆ, எல்லோ, பிஸ்தா க்ரீனு, இது காப்பி ப்ரௌன்,
ஆ ம் ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
இந்த மாதிரி. ஓகே, அப்புறம் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாபா சூட் ஐட்டமா.
பாபா சூட் ஐட்டம்.
ஆமாம், ஷர்ட் நேக்கர். இப்போ நியூ பன் காட்டுறக்கல, இப்போ பாபா சூட் ஷர்ட் நேக்கரா.
ஆமாம் ஆமாம். ஷர்ட் நிற்கிற.
ம், இந்த மாதிரி இது ஷர்ட் நேக்கர், ஷர்ட் காட்டன்.
இது என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
அது வரும் எழுபத்தஞ்சி, எண்பத்தஞ்சி, தொண்ணூறுரூவா.
இது செட்டு எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம், தொண்ணூறுரூவா,
ஆ ஆ
நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, குவாலிட்டி மேலே டிபெண்ட்டு.
குவாலிட்டி மேலே டிபெண்ட் இருக்குது.
ஆமாம், கஸ்டமர் குவாலிட்டி மேலே டிபெண்ட்டு.
ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ரேட்டு ஜாஸ்தி கம்மி ஒன்றுமே இல்லை.
இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
இது பாக்ஸில் ஆறு பீஸ் வரும்.
பாக்ஸுக்கு ஆறு பீஸு.
ஆமாம், இது இந்த ஐட்டம் ஆறு ஆறு பீஸ் வரும், ஆறு ஆறு சைஸ் வரும்.
என்னென்ன சைஸ்லங்க ஜி இருக்குது இதில்?
இது சைஸ் வரும், ஆறு சைஸ் வரும். மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஆறு வயசு, ஆறு சைஸு, ஆறு வயசுக்கு.
ஆ ஓகே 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 ஓகேங்க ஜி.
ஓகே, இதில் ரேஞ்ச் நிறையா வரும். இதில் டிசைன் நிறையா இருக்குது, நூறு டிசைன் இருக்கு.
ம் ஓ, இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
எவ்வளோ காமிச்சிட்டா கம்மி. ஆமாம், நிறையா டிசைன் வரும்.
ஆ ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
இது பாருங்க, இந்த மாதிரி. ம், ஜீன்ஸ் நிக்கர், த்ரீ ஃபோர்த் நிக்கர் இது.
நீங்கள் ம் ம்
இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்கு. அப்புறமா இது பாருங்க, இது சேம் டு சேம்
ஆ
ஷர்ட் துணியில் நிக்கர் துணி சேம் வரும், ரெண்டுமே சேம் டு சேம்.
சேம்.
நல்ல ஐட்டம், சிட்டி மாடல் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் இப்போ பெரியவங்களுக்கு மாதிரியே எல்லா ஃபேப்ரிக்லேயும் இருக்குது. ஆ ம் ஓ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Goa type beach type மாதிரி.
ஆமாம், பெரிய ஒரு நல்ல ஃபேப்ரிக் இருக்கு. ஆமாம் ஆமாம், Goa type, Goa print.
ஆ ம்
ஓகே, அப்புறமா இந்த மாதிரி பாருங்க, இது டேனியம் வாஷ் நெக்கர் வரும்.
ம்
இந்த மாதிரி இது கூட நல்லா இருக்கும் பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ரொம்ப சக்ஸஸ் ஐட்டம் இது.
தமிழ்நாட்டில்.
ஆமாம், இந்த ஜாஸ்தி வரும் இந்த ஐட்டம் எல்லாம்.
ம். ம்.
இது பாருங்க.
ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. பாக்ஸாக தான் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடையாது.
ம்
ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நீங்கள்.
ஆமாம், ரீல் கிடையாது.
ம். பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி, எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
இது பாருங்க,
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு இதுலேயே வந்து ஏகப்பட்டது இருக்குது.
இது பாருங்க.
ம்.
நீங்கள் இங்கே போகிறது தேவையில்லை ஜி.
அடுத்து பேண்ட்டு. ஆ,
பாம்பே, தில்லி, கல்கத்தா இங்கே போகிறது தேவையில்லை.
எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது.
எல்லாமே இங்கே தான் கொடுக்குறேன். எல்லாமே அங் அந்த அங்கே ரேட் இருந்துச்சு, அது சேம் ரேட் இங்கே இங்கே தரேன் உங்களுக்கு.
அதே ரேட்டுக்கு இங்கே வாங்கிக்கலாங்கிறீங்க.
ஆமாம், அதே ரேட்டுக்கு.
ஆ,
பாம்பேயில் ரேட் இருந்துச்சு, அதே ரேட் இங்கே தரேன்.
ஓகே ஓகேங்க.
சும்மா போயிட்டு டைம் வேஸ்ட்டும், பணம் சார்ஜ் வேஸ்ட்டும்.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போனீங்கன்னா லட்சக்கணக்கில் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. மினிமம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா போதும்.
ம் பண்ணிக்கலாமா?
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இரு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம்
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது.
ம் இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இது பாருங்க ஐட்டம்.
நிறையா இருக்குங்க. நம்ம நிறையா இவ்வளோதான் கிடையாது.
ம் ரேஞ்சு லிமிட் இல்லை, என்ன ரேஞ்ச் வேணும் அது நிறையா கிடைக்கும்.
நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக இது பண்ணிக்கலாம். ஆ, ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் ஜி அப்டேட் ஆகிடும்?
ஆ கலெக்ஷன் no லிமிட். இது பாருங்க
ம்.
சரகு இன்னைக்கு போனால் நாளை கிடைக்கும். ஃபாஸ்ட் சர்வீஸும் வீடியோ கால் பண்ணிங்களா, கடையில் வந்துட்டு பார்க்கலாம்.
ம். ஃபுல்லாக இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா வந்து இன் இன்றைக்கே பத்து இது பண்ணிடுறாங்க.
இது பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம் எங்கேயுமே கிடையாது.
ம்.
ஆ இது ஆ ஜி பாருங்க, இது pant shirt, pant shirt size இருபட்டு முப்பத்து இருபட்டு முப்பதுன்னா ஒரு மூணு நாலு வயசுனா எட்டு ஒம்பது வயசு வரும்.
ம். நெக்ஸ்ட்டுங்க ஜி. ம். Pant shirt. ஆ.
ஓகே, பேண்ட்டு ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டும் காட்டன் ஷர்ட்டும்.
ம். இது என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இது ஒரு நூற்றி அறுபத்து நூற்றி எழுபத்து.
அப்பா, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மும்பை கொல்கத்தா ரேட்டுக்கே இங்கே வாங்கிக்கலாம் போலக்க.
ஆமாம், அதே நான் கொடுக்குறேன், நான் சொன்னார்ல, சும்மா போய் சொல்ல மாட்டேன், நான் கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ. ஃபுல்லாக பாருங்க.
ஆ one sixty, one seventy, one eighty, two hundred, two fifty starting range one sixty இருக்கே.
ah. ம். வெறும் நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து அப் டு எது வரைக்கும் ஜி இருக்கு?
ஆ ஒன் சிக்ஸ்டின்னா ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்ச் இருக்கு, டூ தௌசண்ட் இருக்கு.
ம். ரெண்டாயிரம் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குங்க.
ஆமாம், கலெக்ஷன் பாருங்க அப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் இப்போ ஹோல்சேலில் எடுக்கணும்னா ஒரு ஒரு பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம் இல்லைங்க ஜி?
இல்லை இல்லை ஹோல்சேல் ஹோல்சேல் ஆறு ஆறு பீஸ் வரும், ஆறு சைஸ் வரும்.
ஓ, இதுலேயும் ஆறு சைஸ் வரும். ஆ,
இது ஒர்க் இது ஒர்க் சாம்பிள் வாங்கிட்டா இதில் ஆறு சைஸ் வரும். மூணு வயசுனா எட்டு வயசு, ஆ மூணு நாலு வயசுனா எட்டு ஒம்பது வயசு சைஸ் வரலாம்.
ஓகே ஓகேங்க ஜி. ம்.
சைஸ்க்கு ஒன் ஒன் பீஸ் வரும், கலர் மிக்ஸ் வரும், மூணு மூணு. ஓகே, ஆமாம், ரேட்டு ஸ்டார்டிங் ரேஞ்சு one சிக்ஸ்டின்னா ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் ரேஞ்ச் ரேஞ்ச் இருக்குது.
கலர் மிக்ஸ் வரும். ஓகே ஓகேங்க ஜி. ம்.
எல்லாம் தனியாக தனியாக ரேட் இருக்குது.
ரெண்டாயிரம் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது.
எல்லாம் எல்லாம் வர வர ரேட் தான் சொல்ல முடியாது.
ஓகே ஓகேங்க ஜி. ம்.
இது பாருங்க, இந்த மாதிரி ஐட்டமா
அடுத்த ஐட்டம் பாருங்க, செம்மையாக இருக்குது.
ம் ம் ஜீன்ஸ் குவாலிட்டி பாருங்க, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி.
ஃபுல்லாக ஜீன்ஸ் பேண்ட்டோட அழகாக இருக்கு குவாலிட்டி. ஆ, ஃபுல்லாக பெரியவங்க போடுற மாதிரியே இருக்குது. ஆ ஆ ம்
கஸ்டமருக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கணும் சார். இருக்குது கலர் போகாது, சிங் ஆகாது, ஒன்றுமே ஆகாத, ஃபுல் கேரண்டி.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா, பாப்கார்ன் எல்லா ஃபேப்ரிக்லேயும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ம் ரொம்ப நல்ல ஐட்டமா.
ம் ம்
இது பாப்கார்னும்.
அடுத்து பாருங்க, பாப்கார்ன் ஷர்ட்டு பார்க்குறீங்க நீங்கள்.
ம் இது பாப்கார்ன் லைட் கலரா, இந்த லைட்டு டார்க்கு ரேஞ்ச் நிறையா கிடைக்கும்.
ம் ஆ ஆ இதுலேயே பாப்கார்ன் ஷர்ட்டும் இருக்குது.
ஃபோர் ஆ பாருங்க, ஃபோர் வே பாப்கார்ன் இது.
டபுள் பாக்கெட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு. ஆ சின்ன பிள்ளைங்களுக்கு தான் பாருங்க அழகாக ஒரு யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக போடுற மாதிரி இருக்குது.
அப்படி பார்த்தோன்னே பாருங்க, அப்படி. ஆமாம், நல்லா வரும்.
இது ஜீன்ஸ் பேண்டோடய வந்துடுது ஜி.
ஆ ஜீன்ஸ் ஜீன்ஸ் பேண்ட் வரும்ல, இது பாருங்க ஜீன்ஸ் பேண்ட்டு.
ம் ம் இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது இல்லைங்களா?
ஆ கலர் நிறையா இருக்கு, ரேஞ்ச் கலர்ஸ் நிறையா இருக்கு, ரேஞ்ச் நல்லா கிடைக்கும்.
ஆ ம் ம் ஃபுல் ரேஞ்சு கிடைக்குங்க.
ஆமாம்
நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது.
இருக்கே.
ஆ அடுத்து பாருங்க என்ன கலர்.
கலர் டார்க் கலரா லைட் கலர், இந்த மாதிரி கலர் அந்த மாதிரி கலர் தரேன்.
ம் ம் அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க.
ரேஞ்ச் நிறையா கிடைக்கும். இது இது பாருங்க. இது ஆமாம்,
இந்த ரேஞ்சும் பாருங்க, சும்மா அழகா இருக்கு பாருங்க.
இது பாருங்க.
ஆ கிட்டத்தட்ட ஜீரோ சைஸ்லேருந்து என்ன வயசு இருக்குங்க ஜி பசங்களது எல்லாம் துணி இருக்கு?
ம் ஜீரோ சைஸ் வர ப பதினஞ்சு வயசு. ஆமாம் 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 ஆமாம்
பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குங்க. அழகா பாருங்க. இதெல்லாம் ஒரு பாக்ஸாக அழகா வந்து ஷோரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கலாங்க.
ஆமாம். ஜீரோ சைஸ் பதினஞ்சு.
பாதிக்கு பாதிக்கு மேலேயே லாபம் ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து இது என்ன மாடலுங்க ஜி?
இது popcorn model.
Popcorn model.
Popcorn துணி பாருங்க.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வச்ச மாதிரி செம்மையாக இருக்குது பாருங்க.
ஆ பாப்கார்னில் வர பத்து வெரைட்டி வரும். இது பாப்கார்ன் வெயிட்லெஸ் பாப்கார்ன்.
ஆ ஆ ம் ம் ஓகே ஓகேங்க ஜி.
இது ஃபோர் வே துணி. ஆமாம், நல்ல ஐட்டமா.
ம்
இது பாருங்க. அப்புறமா இது பாப்கார்ன் பிளேன் பாப்கார்ன். இது இது பிளேன் பாப்கார்னும் இந்த மாதிரி பிளேனில் வர பத்து வெரைட்டி வரும், பிரிண்டில் வர பத்து வெரைட்டி வரும், ஃபோர் வேல பாப் அது பத்து வெரைட்டி வரும்.
இது பிளெயின் பாப்கார்னு. ம் ஆ ஆ ம்
இது பாருங்க, ரொம்ப நல்ல நல்ல ஐட்டமா.
ஃபுல்லாக செம்ம ஐட்டங்க பாருங்க.
ஆமாம், நல்லா ஜீன்ஸ் பேண்ட் வரும்.
ம் எல்லாம் வித்து ஜீன்ஸ் பேண்டோட வந்துடுது.
ம் ஓன்லி ஜீன்ஸ் பேண்ட்டு இரநூறுவா முந்நூறுரூவா ஆகும்.
ஆ ஜீன்ஸ் பேண்ட்டே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு இமேஜ் வச்ச மாதிரி செம்மையாக இருக்குது பாருங்க எல்லாம்.
ஆ சைஸ் பாருங்க, அவ்வளோ பெரிய சைஸு, நம்ம சைஸ் இது.
ம் உங்கள் சைஸு நீங்களே போடலாம் போலக்கு, அந்த அளவுக்கு இருக்குது போலங்க.
ஆமாம் பாருங்க.
ஆ ம்
அப்புறமா தனியாக ஜீன்ஸ் பேண்ட் வாங்கிட்டு முந்நூறுரூவா ஆகும், த்ரீ ஹண்ட்ரட் ஆகும்.
ம் செட்டே வாங்கினா முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம் போலக்கு.
சைஸ் பாருங்க. ஆமாம் ஆமாம். இது பாருங்க, இது குவாலிட்டி பாருங்க.
ம்
மேட்சிங் பேண்ட்டும், பேண்ட் கூட மேட்சிங் வரும்.
மேட்சிங் அப்படியே அழகாக செட்டு செட்டாக இருக்குங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஷர்ட் கிடையாது எங்கேயுமே.
ம் ம் ம்
இது பாருங்க, இதெல்லாம் நல்ல ஐட்டமா.
இது கேட்லாக்கை பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃபுல்லாக நீங்கள் பிரித்து காமிக்க தேவையில்ல, கேட்லாக்கை பார்த்தாவே வாங்கிட்டு போயிடலாம் போலக்கு.
ஆ இது கேட்லாக்கா. ஆமாம், வாங்கிட்டான்.
எல்லாம் டிசைன்ஸ் பாருங்கள் செம்மையாக இருக்குது.
இது பாருங்க, ரொம்ப நல்ல ஐட்டமா, பெரிய சைஸா.
ம்
ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசா, பெரிய பெரிய சைஸ்.
ம் ம் ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே. ம்
நேரில் வரீங்க, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
கஸ்டமர் வர வாட்டி நம்ம கடையில் வந்துட்டா எங்கேயுமே போகாது. அவர் அவருக்கு சாட்டிஸ்ஃபை நல்லா சாட்டிஸ்ஃபை ஆகும்.
ம் வாங்குறீங்களோ வாங்குறீங்களோ வாங்கலையோ ஒரு டைம் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமாம், நம்ம சொல்றது தேவையில்லை, அவர் தான் வாங்குறாரு வந்துட்டா.
ஆ ஆ.
இது பாருங்க, அவ்வளோ வெரைட்டி ரேஞ்சு டிசைன் எங்கேயுமே கிடையாது.
ம்
இது இதுவும் இது ஜீன்ஸ் தான்.
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ். அடுத்து வந்து பாருங்க.
இது jeans jeans shirt jeans pant opposite matching ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கில் அப்படியே ஆப்போசிட் மேட்சிங்கில் செம்மையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி நல்லா சரக்கு, ஃபுல் கேரண்டி ஐட்டமா.
ஆ ம் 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 ம்
Rate two fifty, three hundred, three fifty last range இது.
ம் ஓகே ஓகேங்க.
டூ ஃபிஃப்டினா த்ரீ ஃபிஃப்டி லாஸ்ட் இது.
ஓகே ஓகேங்க ஜி.
நல்ல ஐட்டமா.
ம்
இது ஜீன்ஸில் டேனியம் ஜீன்ஸ் இது வாஷிங் கோட் அது வாஷ் கோட்டா
ம் வாஷிங் போட்டிருக்கு.
கோட் தனியாக இருக்கே.
ம்
ஓகே, அது பேண்ட் வரும்.
வித் ஃபேண்ட்டோடய வந்துடுது.
ஆமாம், நல்ல ஐட்டமா,
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
இந்த மாதிரி ஐட்டம். அப்புறமா இது டிஷர்ட் பேண்ட்டா.
கலெக்ஷன்ஸு பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன். ஆ
இது வந்துட்டு டிஷர்ட் பேண்ட்டா. இது டிஷர்ட்டு ஃபுல் கைத்து டிஷர்ட் மேலே இது ஜீன்ஸ் பேண்ட்.
டிஷர்ட்டு. ஆ
இது ஜீன்ஸ்க்கு எம்ப்ராய்டிங் வரும், சைடு பாக்கெட் வரும்.
ம் ம் ம்
நல்ல ஐட்டமா.
நல்ல ஐட்டம் இருக்குது.
ஆமாம், சைஸ் சின்னது பெருசு எல்லாமே கிடைக்கும். ஜீரோ இருந்தால் பதினஞ்சு வயசு கிடைக்கும்.
ம்
டிசைன் நிறையா இருக்கு.
டிசைன்ஸ் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது.
இது பாருங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக தான் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ம் இது பாருங்க, பிரிண்டட் ரொம்ப நல்லா பிரிண்டா.
அடுத்து பாருங்கள். ம் ஃபுல்லாக அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் அப்படியே வந்து ஆப்போசிட் கலரில் பாருங்கள் பேண்ட் இருக்குது.
ஆமாம், இது பாருங்க catalogue.
இது கேட்லாக் ஐட்டம் பாருங்கள், எல்லாமே கேட்லாக். கேட்லாக் ஐட்டம்லாம் என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
Catalogue three fifty, three hundred.
ஆ Okay okay G.
ம் இது பாருங்க, சேம் ஐட்டம் தான் கேட்லாக் இது.
செம்மையாக இருக்குது பாருங்கள். ம் ம் அது என்ன ஐட்டமோ அதே தான் கேட்லாக்கு.
ம் இது கோட் ஐட்டமா.
இது கோட் ஐட்டம்.
ம் கோட் தனியாக வரும், இல்லை ஜீன்ஸ் பேண்ட் வரும்.
ம் ம்
நல்ல ஐட்டமா.
கோட் ஐட்டில் எல்லா சைஸையும் இருக்குது இல்லைங்க ஜி கோட்டில்?
ஆ எல்லா சைஸ் கிடைக்கும், சைஸ் எல்லாம் கிடைக்கும். அதுதான் சும்மா வரும் சாம்பிள் தான் காட்டுறேன். ஜாஸ்தி காமிச்சிட்டா வீடியோ வீடியோ பெருசு ஆடும், அப்புறம் யாரும் பார்க்குறது இல்லை.
ஓகே ஓகேங்க. ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ம் எல்லாம் ஷார்ட் ஐட்டம் காட்டுறேன்.
ம் ம்
இப்போ இது வர சாம்பிள் காட்டுறீங்களே, இதில் வர ஐநூறு வெரைட்டி இருக்கு இந்த ஐட்டத்தில்.
ம் ம் ஐநூறு வெரைட்டி இருக்குது.
ஐநூறு வெரைட்டி நான் வருதா காட்டுறேன்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ஆ எல்லா வெரைட்டி காட்டினா வீடியோ டூ ஹவர் வீடியோ ஆகிடும், யாரும் பார்க்க மாட்டேன்.
ம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம் இது பேண்ட் வரும்.
பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பேண்ட்டு பாருங்கள் அழகாக இருக்குது.
ம்
கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ம் இது பாருங்க, இது பாருங்க, கோட் ஐட்டம் ரொம்ப நல்ல ஐட்டம்.
ம்.
இது பேண்ட் வரும்.
இது ஃபேண்ட் வந்து வந்துடுது.
ம் இது பாருங்க, இது கோட் ஷூட்டு, இது பேண்ட் வரும்.
இந்த ஃபேண்ட் வந்துடுது.
ஆமாம், எல்லாம் தனியாக கோட்டு, செப்பரேட் கோட்டு. இது இது ஷெர்வானி ஐட்டம், காபா மாடல்.
இது என்னங்க ஜி? சர்வாணி ஐட்டம். ஆ.
ஆமாம், நல்ல ஐட்டம். பலூன் பேண்ட் வரும் கீழே.
ம்.
இது பாருங்க கேட்லாக்.
இது கேட்லாக் ஐட்டம்.
ஆமாம், இது கேட்லாக்.
ம்.
சைஸ் எல்லாம் சின்னது பெருசு எல்லாமே வரும்.
ம்.
ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஆமாம், ம்
கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
நான் சொன்னேன்ல, கஸ்டமர் ஒரு வாட்டி கடையில் வந்தால் எங்கேயுமே போகாது,
ம். ம்.
அவருக்கு சாட்டிஸ்ஃபை நல்லா ஆகும்.
ம்.
இது ஒயிட் குர்தா ஸ்டைல்.
ஒயிட் குர்தா.
ஆமாம், இது நல்ல ஐட்டம்.
ம்.
ஒயிட் குர்தா.
ம்.
கீழே உங்களுக்கு இது ரியான் வந்து பேண்ட் வரும், பலூன் பேண்ட்.
ஓ, ரியான் பேண்ட்டு.
ஆமாம், நல்ல ஐட்டம்.
ம்.
சைஸ் சின்னது பெருசு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா?
கலர் டிசைன் வெரைட்டி கிடைக்கும். இந்த வர சாம்பிள் தான் காட்டுறேன்.
ஓகே ஓகேங்க ஜி.
ம்
வெரைட்டி நிறைய இருக்கு.
ஆமாம், இது வெரைட்டி இந்த மாதிரி இதில் வந்துட்டு வெரைட்டி நிறையா கிடைக்கும்.
ஆ.
இது பாருங்க, நான் வர ரெண்டு இன்ச்சை காட்டுறேன்.
ம். ஓகே ஓகேங்க ஜி.
ம் இந்த மாதிரி. ஓகே.
ம்.
ம் அப்புறமா இது பாருங்க, இந்த ஐட்டம்.
செம்மையாக இருக்கு ஜி.
ஆமாம், சைஸ் சின்னது ஜீரோ என்ன ஒரு பதினஞ்சு வயசுக்கு சைஸ் வரும் இது.
ம். ம். ஜீரோலேருந்து பதினஞ்சு வரைக்குமே வருது.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒரு த்ரீ பீஸ் செட்டு மாதிரி. ஆ ah okay.
ஆ three piece three piece set மாதிரி. அதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட்னா வந்து ஆயிரம் ரூபா ரேஞ்ச் இருக்குல்ல.
ம் ம்.
நல்ல ஐட்டம். கலர்ஸ் வரும்ல, த்ரீ த்ரீ கலர்ஸ் வரும்.
ம் ம்.
பாருங்க, இது சேம் ஐட்டம் இது.
கேட்லாக் என்ன இருக்கோ அதே தான் உள்ளேயும்.
ஆ, அது சேம் தான்.
ம் ம்.
கேட்லாக் என்ன கொடுத்துருக்க சேம் தான்.
ஓகே ஓகேங்க ஜி.
இது பாருங்க, நல்ல ஐட்டமா. இது கேட்லாக்கா.
ஓகே.
ம் இது பாருங்க, இது கூட கேட்லாக் ஐட்டம் எல்லாம்.
ம்.
இது பாருங்க, இது வந்து கேட்லாக் தான். இது பெல்ட் வரும், Suspender model.
ஆ. Suspended model.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க ஜி. செம்மையாக இருக்குது. கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணலாங்க. நல்ல ஒரு இதுக்கு வந்து சும்மா லோ ரேஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு ஷோரூம், அதாவது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோரூம் வரைக்குமே துணி இருக்குங்க.
குவாலிட்டி ஃபுல் கேரண்டி கொடுக்கணும். கலர் போகாது, ஒன்றுமே போகாது. ம் இது பாருங்க, இது சஸ்பெண்டர்.
ம். பேண்ட்டு செட்டு எல்லாமே வந்துடுது.
இது பேண்ட்டு கா எல்லாம் பேண்ட்டெல்லாம் கார்கோ ஸ்டைல் எல்லாம், Denim cargo.
ஆ. ம் ம். Denim cargo.
ஆமாம்,
இதெல்லாம் ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம்
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க பாருங்கள்.
கலெக்ஷன் நிறையா இருக்கு.
பேக்ரவுண்டில் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் சாம்பிள்ஸ் தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பசங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூ கீழே வந்து இப்படியே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸும் இருக்குது.
ஆ
ஃபுல்லாக அதனோட வீடியோ லிங்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். கேர்ள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குன்னாங்க ஸ்டார்டிங்கு. அதனோட வீடியோவும் நம்ம கொடுத்துருக்குறோம்.
பாருங்க.
கலெக்ஷன்ஸ் நேராக வந்தீங்கன்னா நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது.
ம் Same item ditto.
ம் சேம் பாருங்க, அழகாக வந்து பார்த்தீங்கன்னா
ம் same same to same.
Same to same.
ம்
இப்போ காத்திருப்பீங்க நீங்களே வீடியோவில், நாங்கள் சொல்ல தேவையில்ல, வீடியோவே பேசுவோம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ம்
நீங்கள் இதில் ஒன்று ஒன்று எடுத்தீங்கன்னா கூட இங்கேயே வந்து இருபது லட்ச ரூபாய்க்குனாலும் எடுக்கலாம் போலக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் டிசைன் ஆ அந்த அளவுக்கு இதாக இருக்குது.
வர வாங்கிட்டு வெரைட்டி வாங்கிட்டா கூட பெரிய பில் ஆகிடும்.
நீங்கள் ஒரு சிறு வியாபாரிங்களாக இருந்தால் கூட நேரில் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேரில்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
இது பாருங்க,
பா செம்மையாக இருக்குது ஜி.
ரொம்ப சூப்பராக அடிக்குது.
ம் ம்
கலெக்ஷன் நல்லா இருக்கு எல்லாமே, எல்லாம் நியூ கலெக்ஷன்.
ம் ம்
கலெக்ஷன் ரொம்ப நல்லா நல்லா
மார்க்கெட்லேயே பார்க்காத ட்ரெஸ்ஸு தான் நம்மக்கிட்ட இருக்குது.
இருக்குது.
ம் ஓகே ஓகே. கேட்லாக்கை பாருங்கள், ஃபுல்லாக செம்மையாக இருக்குங்க.
ஆமாம், இது பாருங்க, சேம் கேட்லாக் ஐட்டம் தான்.
அழகாக பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் பார்த்தப்ப கூட உங்களுக்கு தெரியாது.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது.
ஃபுல்லு கேட்லாக் ஐட்டம்.
இதுவும் பாருங்க, பேண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் பண்ண மாதிரி இருக்குங்க.
ஆமாம்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியுது.
ம்
ஜி இதெல்லாம் என்ன ஸ்டாக்குங்களா?
ஜி
ஆ இதெல்லாம் எப்படிங்க ஜி பாக்ஸாக எடுக்கணும்னா எப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும்?
இதில் பாக்ஸ் பாக்ஸ் தான் எடுக்கணும்.
ஆ ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் தான், பாக்ஸ் பாக்ஸ் தான் எடுக்கணும்.
ம்
இல்லை பாக்ஸில் ஆறு ஆறு பீஸ் சைஸ் வரும், ஆறு ஆறு சைஸ் வரும். இல்லை பாக்ஸ் பாக்ஸ் தான் எடுக்கணும்ல.
ஆ ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸ் தான்.
ஆ எனக்கு இந்த பாக்ஸில் வந்துட்டு ஆறு பீஸ் வரும்ல, எல்லாமே ஆறு ஆறு பீஸ், ஆறு ஆறு சைஸு.
இந்த பாக்ஸில் இப்போ எத்தனை பீஸுங்க ஜி இருக்கும்? ஆறு பீஸ் இருக்கும். ஆ ஆறு ஆறு சைஸ் இருக்குது.
ஆ வர மூணு நாலு பீஸ் தான் எட்டு ஒம்பது பீஸ் சைஸ் வரும்.
ஆ ஆ
ஆ வர சாம்பிள் தான் காட்டுறேன் எல்லா கஸ்டமருக்கு. ஆ ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம். ஆ
ரேட்டெல்லாம் அவங்களே பாம்பே, டெல்லி, கல்கத்தா ரேட் இங்கே தான் கொடுக்குறேன்.
ஆ அந்த ரேட்டுக்கே நம்ம இங்கே வாங்கிக்கலாம்.
அந்த ரேட்டுக்கு இங்கே கொடுக்குறேன் தான், அங்கே போகிறது தேவையில்லையா?
ம் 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 ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே. ஆ இப்போ அப்புறம் இங்கே வாங்க நீங்கள்.
ம் பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
ஆமாம்,
எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து இறங்கியிருக்குங்க. நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ அது அடுத்ததுங்க. ஒரு டைம் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இந்த மாதிரி பாருங்க. இது இது பாருங்க ஐட்டம் சைஸா, இது பெரிய சைஸா, பெரிய என்ன பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு சைஸ் பாருங்க, ரொம்ப பெருசு சைஸா, பெரிய சைஸா.
ஆ பெரிய சைஸு. இது என்ன ரேட்டுங்க ஜி வருது?
இது வரும் two fifty, three hundred, three fifty.
என்ன சொல்கிறீங்க? பேண்ட்டே முந்நூறுரூவா நானூறுரூவா வரும் போலக்கு.
ஆமாம், நான்
செட்டே வந்து நீங்கள் வந்து வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
three fifty, three hundred, three eighty, three twenty range நிறையா இருக்குது அந்த சைஸ்.
ஆ இது உங்கள் சைஸுக்கே போடலாம் போலக்கு. ம் இந்த சைஸில் வித்து சட்டையோட பேண்ட்டோடயே வந்துடுது.
ஆமாம், வித் வித் சட்டை.
ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே, இது பாருங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் வைஸாகவே அப்படியே எடுக்கிற மாதிரி வருதுங்க.
ஆமாம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ தான் எடுக்கணும்னு இல்லை.
ஆமாம் ஆமாம். நான் சொன்னால ஒரு வாட்டி கடை கஸ்டமரில் வந்துட்டா எங்கேயுமே போகாத, சாட்டிஸ்ஃபை நல்லா ஆகும். ரேஞ்ச் எங்கேயுமே கிடையாது.
ம் ம் ம்
அந்த ரேட்க்கு கிடையாது ஐட்டம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஜி கோட் மாடல் பாருங்க ஜி.
ம் ம் ஆ ம் என்ன ரேட்லேருந்து இஞ்சி ஸ்டார்ட் ஆகுது கோட்லாம்?
கோட் மாடலாக சைஸு சின்னது பெருசு எல்லாமே வரும். இருபட்டு முப்பத்து மூணு வயசு, எட்டு வயசு, ஒம்பது பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு. இது ஆகும் two fifty three hundred starting range.
அவ்வளோதான், டூ ஃபிஃப்டிலேருந்து தான் கோட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடும்.
ஆ ஆ நிறையா ரேஞ்சுக்கு இது.
அப்புறம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் ஆயிரம் ரூபா நிறைய ரேஞ்ச் இருக்குது எல்லாமே. அது பாருங்க, இது பாருங்க, அது பாருங்க, இந்த மாதிரி பாருங்க.
ஆ ஆ ஃபுல்லாக டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுதுங்க கோட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தோணும். இது மட்டும் இல்லைங்க, வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் இதுவும் நிறையா இருக்குது பாருங்கள். கேர்ள்ஸ் இதெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குன்னு இருக்கிறாங்க. கீழே வந்து டிஸ்கஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம், அதனோட வீடியோவும் நீங்கள் அதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் செக்ஷனுங்க. இதனோட போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதனோட லிங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாக நிறையா பாருங்கள்.
இந்த மாதிரி பாருங்க ஜி,
ம் செம்மையா இருக்கு பாருங்க, காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு.
நல்ல ஐட்டமா. ம்
வீடியோ லென்த் ஆயிருந்துச்சு, நம்ம அடுத்த வீடியோல பாத்துக்கலாம் கேர்ள்ஸ் இது இதை.
okay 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 okay.